வணக்கம் நேயர்களே, காலச்சக்கர ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காலச்சக்கர ஜோதிடம் நிலையத்தில் எப்போவுமே வந்து பரிகாரம், காலச்சக்கர கட்ட ஜாதகம், கேரள மாந்திரீகம் இந்த மூன்றுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து துல்லியமாக செஞ்சு கொடுத்துட்டு வரோம். இது வந்து நாங்கள் பரம்பரையாக செய்யக்கூடிய விஷயங்கள். அதனால நீங்கள் ஜாதகம் எங்கள் கூட எழுதுறதா இருந்தாலும் உங்களுக்கு ஏதாச்சும் தோஷங்கள் இருந்தால் கூட அது அடிபட்டு போயிடும். அப்போ எங்கள் கையால் உங்களுக்கு எழுதி தரும்போது ஜாதகங்கள் வந்து ரொம்ப உங்களுக்கு பலன்களை தருகிறது. அதே சமயம் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காத கட்டம் அதெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பே வந்து ரொம்ப அரியது. நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே அரியது தான். எல்லாமே சிவனோட சக்கரம், சிவனோட மாந்திரீகம், அதே போல சிவன் விஷ்ணு இவங்களோட பரிகாரம் நாங்கள் பண்ணக்கூடியது. இந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கால் செய்து புக் செய்து உங்களுக்கு வேணுங்கிற பலன்களை நீங்கள் வாங்கிக்கலாம். அதே சமயத்தில் ஆன்லைன்லேயே வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதனால் நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் புக் பண்ணி உங்களோட ப்ராடக்ட்ஸ் எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி இமீடியட்டாக வாங்கி, நீங்கள் ஏதாச்சும் ரொம்ப எமர்ஜென்சியாக ஏதாச்சும் பிரச்சனைகள் எல்லாம் சிக்கி இருந்தீங்க அப்படின்னா ஒரே நாளில் நீங்கள் வந்து அதுலேருந்து வெளியே வந்துட முடியும். அதுக்குண்டான ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆன்லைன் லிங்க், வெப்சைட் லிங்க்கில் இருக்குது. நீங்கள் அதிலே போய் பேமெண்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறத ஆர்டர் பண்ணி வாங்குங்க. மேற்கொண்டு வாட்ஸ்அப்லேயும் ஃபோன்லேயும் வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கிட்டு கொரியர் எல்லாமே வந்து நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். அதெல்லாம் எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம ஃபோன் லைனில் காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.